இனி காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் கொக்கி கொக்கி. 942வது கொக்கி கொக்கி. தடிகளில் அந்த கொக்கி கொழுவக்கூடிய விதமாக இருக்கும். அதனை கட்டிவிட்டு உயரத்தில் இருக்கும் முருங்கைக்காய், மாங்கனிகள், தேங்காய், இலவகைகளை நாங்கள் இழுத்து பிடுங்கி எடுப்பதற்காக இந்த கொக்கியை பாவிப்போம். பலர் வந்து தேவையில்லாமல் இன்னொருவருடன் கொக்கி போடுவார்கள், அதாவது கொழுவி சண்டை போடுவார்கள். தேவையற்ற சண்டையாகவும் இருக்கும். சிலர் பேசாமல் இருப்பார்கள், சிலர் இருவரும் சேர்ந்து சண்டை பிடிப்பார்கள். கொக்கி கொக்கி. கொக்கி புழு. இது வந்து மனிதருடைய அல்லது மிருகங்கள் இருக்கிற இரத்தத்தை வந்து உறிஞ்சி குடித்துவிடும் இந்த கொக்கி புழு என்று சொல்லுவது. கொக்கி கொக்கி. வேற கொக்கி எனக்கு தெரியாது, சொல்பவர்களை கேட்போம். நன்றி.